ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். Welcome to Kanchana vlog YouTube channel. இன்னைக்கு என்னோட சேனல் எதை பற்றி பார்க்க போறீங்கன்னா, என்னடா ரிப்போர்ட் மாதிரி காட்டிட்டு இருக்கேன்னு பார்க்குறீங்களா? ஆமாங்க, இது வந்து பார்த்தீங்கன்னா என்னுடைய total blood count report, complete blood count. சரிங்களா? எதுக்காக இந்த டெஸ்ட் எடுத்தேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒரு 2 மாசமா வந்து எனக்கு ரொம்ப ஹெல்த் இஷ்யூங்க, ரொம்ப டயர்ட்னஸாக இருந்துச்சு. என்னால் வந்து சரியாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. ஒர்க் பண்ணிட்டு இருந்தேன், பட் வந்து சரியாக வந்து கான்சன்ட்ரேட் பண்ண முடியல. என்னடா இது நம்மளால பண்ண முடியலையே, என்ன பிரச்சனையா இருக்குன்னு பார்த்தா, நீ முதல்ல உன்னோட வெயிட்டை குறை அப்படின்னாங்க. சரி, நமக்கு உடம்புல அப்படி என்னதான் வெயிட் இருக்கு அப்படின்னு பார்க்கலான்ட்டு வந்து ஃபர்ஸ்ட் நீ தைராய்டு செக் பண்ண அப்படின்னாங்க. தைராய்டு செக் பண்ணி பார்த்தா தைராய்டில் வந்து ஒரு 3 விதமான தைராய்டு இருக்குதாங்க. இங்க பாருங்க, T3 serum, T4 serum, TSH serum. So இதெல்லாம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நார்மலாக இருக்குங்க. சரிங்களா? நான் இங்கே பாருங்க, இந்த ஸ்டார்டிங்கில் இருக்கு பாருங்க, 0 to 8 to 2.0 அப்படி இருந்தது அப்படின்னா இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா அதில் 1.114. ஸோ இந்த மாதிரி இது எல்லாமே நார்மலாக இருக்கக்கூடியது. ஓகேங்களா? இது வந்து பேசிக்காக இப்படி இருந்தால் நல்லது. இது வந்து எனக்கு இருக்கிறது. ஸோ அப்போ நார்மலாக இருக்குன்ட்டாங்க. சரி, ஓகே, என்னடா இது தைராய்டு நார்மலாக இருக்குது, அப்போ எதனால நம்ம உடம்பு வந்து வெயிட் வந்து அதிகமாக இருக்கிற மாதிரி ஃபீல் ஆகுதுன்னு சொல்லிட்டு இன்றைக்கி நாங்கள் வந்து ஒரு கைனகாலஜிஸ்ட்டை போய் பார்த்தோங்க. அவங்க வந்து ஒரு 3 டெஸ்ட் எடுக்க சொன்னாங்க. பிளட் சுகர், அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கொலஸ்ட்ரால், அப்புறம் நார்மல் ஆர்பிசி வந்து எடுக்க சொன்னாங்க, ரெட் பிளட் செல்ஸோட கவுண்ட்டு. இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிளட் சுகர் லெவல் வந்து நார்மலாக தாங்க இருந்துச்சு, கொலஸ்ட்ராலும் நார்மலாக இருந்துச்சு. என்னடா இது, இதுவும் நார்மலாக தான் இருக்கு, எதனால இந்த பிரச்சனை கம்ப்ளைண்ட் வருதுன்னு பார்க்கும் பொழுது தான் என்னுடைய ஆர்பிசி லெவல் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருந்ததுங்க. ரொம்ப அனீமிக்காக இருந்தீங்க பாருங்க, ஹெச்ஜிபின்னு போட்டிருக்கு 9.9. ஸோ ரொம்ப ரொம்ப கம்மியாக இருந்ததுன்னு டாக்டர் சொன்னாங்க. ரொம்ப அனீமிக்காக இருக்கீங்க. அதாவது ஒரு பெண்ணுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டோட்டல் பிளட் கவுண்ட் வந்து எவ்வளோ இருக்கணும் அப்படின்னா 10 ஆர் அதுக்கு மேலே தான் இருக்கணும். Because நமக்கு வந்து இந்த மென்சுரேஷன் ப்ராப்ளம் இருக்கிறதுனால, ஸோ மென்சுரேஷன் அப்படின்ற ஒரு விஷயம் இருக்கிறதுனால நமக்கு வந்து எப்போவுமே பிளட் கவுண்ட் வந்து 10க்கு கீழே குறையக்கூடாது. ஸோ குறைஞ்சது அப்படின்னா it will become anaemic. So உங்களால் வந்து ஒர்க்கில் கான்சன்ட்ரேட் பண்ண முடியாது, ரொம்ப டயர்டாக இருக்கும். உங்களுடைய உடம்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபேட்டாக இருக்கும், ஃபேட் ஆகிடும். ஸோ அந்த மாதிரி அந்த டயர்ட்னஸில் உங்களால் சரியாக கான்சன்ட்ரேட் பண்ண முடியாதுன்னு சொல்லிட்டு மேடம் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அயன் இன்ஜெக்ஷனும் அயன் டேப்லெட்டும் சஜஸ்ட் பண்ணாங்கங்க. ரொம்ப எப்படி சொல்றதுன்னா, ஓகே, நம்ம வந்து ரொம்ப நாளாக வந்து எதனால் வந்து நமக்கு வந்து வெயிட் அதிகமாக இருந்ததுன்ற கேள்விக்கு விடை தெரியாமல் இருந்துச்சு. இன்னைக்கு அந்த கேள்விக்கான விடை வந்து தெரிஞ்சிருக்கு. நான் இதை எதனால சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ப்ராப்பராக உங்களுக்கு வந்து ஹெல்த் சம்பந்தமாக ஒரு விஷயம் வந்து நீங்கள் பண்ண போறீங்க, வெயிட் லாஸ் பண்ண போறீங்க, இல்லை வெயிட் கெயின் பண்ண போறீங்க அப்படின்னா ப்ராப்பராக ஃபர்ஸ்ட்டு உங்கள் உடம்புல வந்து எதெல்லாம் கரெக்டாக இருக்குது அப்படின்றது வந்து ஒரு செக்அப் பண்ணிக்கோங்க. செக்அப் பண்ணிட்டு அதுக்கு தகுந்த மாதிரி you will take treatment or you will take a medicine, ரைட்டுங்களா? ஸோ இப்போது அவங்க வந்து பிளட் கவுண்ட் கம்மியாக இருக்கிறதுனால இதை சொல்லிட்டாங்க. நாம வந்து பார்த்தோம் அப்படின்னா இன்ஜெக்ஷன் மெத்தட் ஒன்று இருக்குது, டேப்லெட்ஸ் மெத்தட் ஒன்று இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய உணவு பழக்க வழக்க முறைகளில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம என்னென்ன மாதிரியான உணவுப் பொருட்களை சாப்பிட்டா நம்ம ரத்தத்தில் இருக்கக்கூடிய ஹீமோகுளோபினுடைய அளவு வந்து அதிகரிக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பேரிச்சம்பழம்னு உங்களுக்கு தெரியுங்க. பேரிச்சம்பழம் டெய்லி 4 சாப்பிட்ணும். அதே மாதிரி கருப்பட்டி வெல்லம் இருக்குது பார்த்தீங்களா, கருப்பட்டி வெல்லம், நார்மல் வெல்லம் இல்லை, கருப்பட்டி வெல்லம் வந்து தினம் நம்ம சாப்பிடணும், கொஞ்சம் கொஞ்சமாக சாப்பிடணும். அதே மாதிரி கருப்பு திராட்சை, அந்த திராட்சையை வந்து நம்ம ஊற வச்சு ஒரு 4 4 திராட்சை டெய்லி நம்ம எடுத்துக்கணும். அதே மாதிரி நெல்லிக்காய் வந்து தினம் ஒன்று ஒன்று, ஒரே ஒரு நெல்லிக்காய், பெரிய நெல்லிக்காய், சின்ன நெல்லிக்காய் கிடையாது, பெரிய நெல்லிக்காய் வந்து நம்ம எடுத்துக்கணுங்க. சரிங்களா? அது மட்டும் இல்லாமல் முளைக்கட்டிய தானியம்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, ஸ்ப்ரவுட்டட், அந்த ஸ்ப்ரவுட்டட் செரல்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா வாரத்துக்கு 4 முறை எடுத்துக்கணும். இதெல்லாம் வந்து நம்ம டெய்லி பேசிஸில் சாப்பிடக்கூடியது. நீங்கள் வாரத்தில் 2 முறை எடுத்துக்கிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முருங்கைக்கீரை வந்து வாரம் 2 முறை சாப்பிடணும். பீட்ரூட் ஜூஸு 100 ml juice வாரத்தில் கண்டிப்பாக 2 முறை சாப்பிடுங்க. வாய்ப்பு இருக்கும் பட்சத்தில் நீங்கள் வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் கூட நீங்கள் சாப்பிட்லாம். அதே மாதிரி சுண்டைக்காயும் வாரம் 2 முறை சாப்பிடுங்க. சரிங்களா? மாதுளையும் வாரம் 2 முறை, பீர்க்கங்காயும் வாரம் 2 முறை. இப்படி நீங்கள் எடுத்தீங்கன்னா உங்களுக்கு இயற்கையாகவே பிளட்டோடைய கவுண்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. ஓகே மக்களே, மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா பெண்களுக்கு வந்து பிசிஓடி ப்ராப்ளம்னு சொல்லுவாங்க. ஓகேங்க, கர்ப்பப்பையிலையும் முட்டைப்பையிலையும் வந்து நீர்க்கட்டிகள் அதிகமாக வர்றது தான் பிசிஓடின்னு சொல்கிறாங்க. சரிங்களா? அந்த பிசிஓடி ப்ராப்ளம்க்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா ஹார்மோனல் இம்பேலன்ஸ். ஓகேங்களா? அந்த ஹார்மோனல் அந்த இம்பேலன்ஸ் வந்து நம்ம வந்து அந்த ஏஜ் வந்து டிஃபரன்ஸ் ஆகும் பொழுது, ஏஜ் வந்து அதிகரிக்கும் பொழுது, ஸோ அந்த இடத்துல வந்து ஹார்மோன் வந்து பேலன்ஸ், நம்ம வந்து சரியாக சாப்பிடலைன்னா பேலன்ஸ்டாக இருக்காது, ஹார்மோன் இம்பேலன்ஸ்டாக தான் இருக்கும். ஸோ அந்த டைமில் தான் இந்த மாதிரி ப்ராப்ளம்ஸ்லாம் வரும். நீங்கள் வந்து அது நார்மல் மெடிசன், இங்கிலீஷ் மெடிசனையும் நம்ம எடுத்துக்கலாம். அதே சமயத்தில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாதிரி உணவுப் பொருட்களையும் வந்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா நம்ம உடம்பில் இருக்கக்கூடிய ரத்தத்தினுடைய எண்ணிக்கையை அதிகரிப்பதன் மூலமாக உடல் வலு பெற்று நாம இந்த மாதிரி ப்ராப்ளத்துலேருந்து நம்ம கிளியர் ஆகிக்கலாம். சரிங்களா? இது ரொம்ப சிம்பிளான விஷயம் தான். ஓகே மக்களே, ஸோ எனக்கு இன்னைக்கான ஒரு சொல்யூஷன் வந்து கிடைச்சி அடுத்து நான் வந்து அடுத்த ப்ராசஸை நான் ஸ்டார்ட் பண்ண போகிறேன். இதே மாதிரி யாராவது இருந்ததுன்னா நீங்களும் அதுக்கான ரெமடிஸ் வந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுங்க. ஸோ இன்றைக்கி நான் ஒரு பயனுள்ள தகவலை உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ நாளைக்கு இதே மாதிரி இன்னொரு வீடியோவில் உங்களை நான் சந்திக்கிறேன். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் காஞ்சனா. மறக்காம என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க. இந்த இன்ஃபர்மேஷன் வந்து யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா இதை நீங்களும் ஃபாலோ பண்ணுங்க, மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்க. அண்ட் then மறக்காம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா அடுத்து வரக்கூடிய வீடியோ உங்களுக்கு தெரியணும் அப்படிங்கிறதுக்காக. ஸ்டேட்யூன் மக்களே, டாடா, பை பாய்.